அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லும் நிலையில் குரு பெயர்ச்சி பலன்கள் நம்மளுடைய நாட்டுக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் உலகத்துக்கும் எந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கும், எந்த தொழில்கள் சிறப்பாக இருக்கும், எந்த தொழில்கள் பிரச்சனையாகும் அப்படிங்கிறத ஆல் ஓவராக பார்க்கலாம். நாடு செல்லும் நிலை பற்றிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றவங்க போன வீடியோ குரோதி வருடத்தில் பஞ்சாங்க பலன்கள் நாடு செல்லும் நிலை வீடியோ போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆல்ரெடி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு அவர் பயிற்சியாகிறார். ஓகே, இந்த ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ள குரு பயிற்சி ஆகிறது யோகமான்னு கேட்டிங்கன்னா, அது ஆக்சுவலாக சொல்லப்போனால் அது ஒரு பகை வீடு தான். மேஷத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே சுபமாக இடம் கிடையாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல குருவின் காரகத்துவங்கள் என்ன? கோவில். அப்போ சுக்கிரன்கிறது இங்கே அந்த கோயிலை பற்றி அதிகமாக ஏதாவது பிரபல்யப்படுத்தி கோயில்களுக்குள்ள அதிகமான நெரிசலை விடுறது. எங்கே பார்த்தாலும் கோயிலில் கூட்டம் இனிமேல் நிறைஞ்சு வழியும் பாருங்கள். சுக்கிரன் சுற்றுலா ஸ்தலங்கள், ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் நிறைஞ்சு வழியும் பாருங்கள். கண்ணா பின்னான்னு பார்த்தீங்கன்னா செலவழிப்பாங்க மக்கள் இது மேலே. அது மட்டும் இல்லாமல் மதுவால் இந்த போதையாலும் இந்த மதுமயக்கமெல்லாம் சுக்கிரன் ராகுவுடைய கஞ்சக்கில் வரும். அப்போது இந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கும்போது மக்கள் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் சொல்லக்கூடிய சுகபோகங்கள் அப்படின்னா காதல், காமம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே கணக்கில்லை. இங்கே சுகபோகங்கள் அப்படிங்கிறது மதுவையும் குறிக்கும், போதையும் குறிக்கும், பெண்ணையும் குறிக்கும். அதிகமாக மக்கள் இதில் ஈடுபட பார்ப்பாங்க தவறான வழியில். குருனா பணம், சுக்கிரன்னா சுகபோகம். சுகபோகத்துக்காக மக்கள் செலவழிப்பாங்க அதிகமாக. அப்போ சேமிப்பை அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. என்னன்னாலும் பரவாயில்ல, சுகபோகமாக வாழணுங்கிற எண்ணத்துக்குள்ள காசு செலவானாலும் பரவாயில்லன்னு போவாங்க. இப்போ இது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் கோயிலுக்கு அதிகமாக போகிறது ஒரு கூட்டம். இந்த கூட்டங்கள் இனி அதிகமாக போகுது. சரி, இந்த கூட்டங்களால் என்னங்க பிரச்சனைன்னா, இந்த கூட்டமே தான் நோயை உருவாக்கும், கூட்ட நெரிசலை உருவாக்கி பலிகளை கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நான் சில லிஸ்டெல்லாம் பண்ணி போட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சுக்கிரனோட வீடுங்கிறது டெக்ஸ்டைல்ஸு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் குறிக்கும். இந்த இடத்துல குரு வரும்போது டெக்ஸ்டைல்ஸ் ஒரு நல்ல இடத்துக்கு வரும். ஆனால் எடுத்து செய்கிறதுக்கு இங்கே ஆளுங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அதாவது ஏன்னா ஏற்கனவே சந்தித்த சரிவுகள் அப்படி. அப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ், பெங்களூராக இருக்கலாம். இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். ஆனால் எடுத்து செஞ்சால் நஷ்டமாகும், செய்ய மாட்டாங்க. அரசாங்க ரீதியாகவும் சரியான அனுகூலங்கள் இருக்காது. அப்போ எடுத்தால் நஷ்டமாகும் போது யார் செய்வாங்க? அப்போ ஆர்டர் இருக்கும், செய்யறதுக்கு தொழிலாளிகள் இருப்பாங்க, ஆனால் செய்ய முடியாத நிலையை உருவாக்குது. ஒரு சில பேர் மட்டும்தான் செய்கிற மாதிரி இருக்கும், மற்றவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தது இந்த ஐடி, அதுக்கப்புறம் இந்த பிஇ எம்இ படித்தவங்க, அதிகமான வேலை இழப்புகளை சந்திக்க நேரிடும். ஏனென்றால் உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ராகுங்கிற கேரக்டர் விரயத்தில் உட்கார்ற வரைக்கும் இவர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் போர்டிங், லாட்ஜிங், ஹோட்டல், டிராவல்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிறவங்க, அதே மாதிரி இந்த மதுபானம் சம்மந்தப்பட்ட பார் எடுத்து நடத்துகிறவங்க, கேளிக்கை விடுதிகள், மணமகிழ் மன்றங்கள், ஷாப்பிங் மால், பெரிய அளவுக்கு ஷாப்பிங் மால், ரொம்ப லக்ஸுரியான இடங்கள், இதுக்கெல்லாம் காசு நிறையா போகும். ஆனால் அடிப்படை தேவைகளை யாரும் பூர்த்தி பண்ணாமல் ஒரே நாளில் போய் காசு செலவு பண்ணிட்டு வர்றதா இனி அதிகமாக நடக்கும். குரு வீட்டில் சுக்கிரன் உட்கார்ந்தா அதே வேலையை பார்ப்பார். இங்கே சுக்கிரனோட வீட்டில் குரு உட்கார்ந்தாலும் அதுதான் வேலையை பார்ப்பார். அப்போது மக்கள் தங்களுடைய வருமானத்தை எங்கே கொண்டு போய் விடுறாங்க? கம்ப்ளீட்டாக சுகபோகத்துக்காக விடுறாங்க. அது நீங்கள் வந்து வயதானவர்களே இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா, இனி இப்போ சின்னஞ்சிறுசுங்க பசங்க என்ன பார்ப்பாங்க இன்னும் அதிகமாக. இதில் வந்து இளைஞர் இளைஞர்கள்லாம் கணக்கு இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி கேட்டகரியில் தான் போகும். சுற்றுலா ஸ்தலங்களுக்கெல்லாம் அதிகமான கூட்டங்கள் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற மாதிரியே தான் இன்னும் எப்போவுமே தான் இருக்கும். அப்போ இங்கே எல்லாமே இங்கே இருக்கிறவங்களுக்கு, சுற்றுலா தலங்களை வைத்திருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறதும் சரியாக இருக்கும். மஞ்சள் விலை இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். வெல்லம், மஞ்சள் இந்த மாதிரி விலைகள், கரும்பு விலைகள் இதெல்லாமே அனுசரணையாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மத குருக்கள், மத கோவில், மத குருக்கள் இந்த இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அவமானங்கள், அவப்பெயர், பெண்களால் ஏற்படுறது, கையாடல் மூலியமாக இந்த மாதிரி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிக்கொணரப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது குறிப்பாக வந்து சென்னை, அதுக்கப்புறம் வந்து வாரணாசி பக்கம் எடுத்துக்கலாம், ஹரித்வார் இந்த பக்கங்களெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கர்நாடகா பக்கமும் அதிகமான பிரச்சனைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த காலத்தில் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த அதிகமாக வந்து இப்போ சூதாட்ட செயல்களை இழக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். இனி அதிகமாக வந்து பணத்தை போட்டு இழக்கிறது, மனிதர்களுக்கு எளிதாக பணம் சம்பாதிக்கிற ஆர்வத்தை சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்துவார், புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே குருவோட வீட்டில் ராகு, இங்கே சுக்கிரனோட வீட்டில் குரு. வாழ்க்கையே இனிமேல் சொர்க்கமாக தான் போகும். நாடு எப்படி போகுது, சேமிப்பு அதெல்லாம் மக்களுக்கு கவலை இருக்காது. இனி செலவுகளை அதிகமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏன்னா வந்து ரிஷபம் காளை, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த அது மட்டுமே மீன் பண்ணி நான் எடுத்துக்கல. பொதுவாக பசு இந்த மாதிரி எருதுகள் இந்த மாதிரி புதிய வகையான ஒரு நோய்கள் உருவாகும். இதை பற்றியும் அதிகமாக நமக்கு செய்திகள் வரும். இதையும் பொறுத்திருந்து கவனிக்கலாம். அடுத்தது முக்கியமாக இந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தீவிரம் அடைகிறதுனால, அதாவது குறிப்பாக இந்த ரஷ்யா உக்ரைன் எடுத்துக்கலாம், இஸ்ரேல் பாலஸ்தீனம், ஈரான் சம்மந்தப்பட்ட விஷயங்க. இதில் இன்னுமே வந்து அதிகமான போர் தாக்கங்கள் எல்லாம் வருமானம் நிச்சயமாக வரும். போரெல்லாம் இனி முடிகிற மாதிரி இல்லை. அப்பப்போ மாதம் மாதம் நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு பேசுகிற மாதிரி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டென்ட்டு வந்து மீடியாவில் போயிட்டு தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இங்கே சைனா அந்த ஒரு பனிப்போர்னு சொல்கிறாங்க, அந்த கோல்டு வேர், இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ரஷ்யாவும் அதுக்கப்புறம் அமெரிக்காவும் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்திகிட்டே இருப்பாங்க. அணு ஆயுதங்கள் அளவுக்கு வெளில போகாது, ஆனால் த்ரிட்டன்ஸ் அந்த அளவுக்கு வெடிக்கும். ஆபத்தான நாடாக இனி ரஷ்யாவும் சைனாவும் உலகத்துக்கு மாறும். கலிஃபோர்னியா, அதுக்கப்புறம் வந்து இந்த இடங்கள்ல கலிஃபோர்னியா இடங்கள்ல அதிகமாக நில அதிர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நேபாளம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த இடங்கள்லையும் நில அதிர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கவனித்து பார்க்கணும். நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஊரில் சென்னை, அதாவது ராகுகேது பெயர்ச்சின்னு போன வாட்டியும் சொல்லிக்கிறேன். அதாவது போன வருடமும் வெள்ளம் இருக்கிற மாதிரி இந்த வருடமும் சென்னை அதிகமான வெள்ள நீரால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடல் நீர் உட்புறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் மிக மிக கவனம் தேவை. வீடுகளுக்குள்ளே தண்ணி வந்தால் நீ மீண்டும் அந்த காட்சிகள், போன வருட காட்சிகள் இதெல்லாம் திரும்பவும் ஒரு முறை ரிப்பீட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள். உஷார் உஷார் உஷார். அதே மாதிரி இங்கே நீலகிரி, வால்பாறை, மூணாறு இந்த இடங்கள், அதில் குறிப்பாக நீலகிரி இந்த மாதிரி இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு, இதை நம்ம வந்து குரோதி வருட பஞ்சாங்கத்திலையும் கொடுத்துக்கிறேன். நிலச்சரிவு ஏற்பட்டு, ஏன்னா இந்த ரிஷபம் அது வந்து இந்த பகுதி தான் சார்ந்திருக்குது, நீலகிரி பகுதி தான் சாருது. அப்போது இங்கே ஒரு தேவையில்லாத அசம்பாவிதங்கள், நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே வந்து ஒரு பலிகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது வால்பாறை மூணாருக்கும் வர்றக்கு நிலச்சரிவு அபாயங்கள் இருக்குது. குறிப்பாக நீலகிரிக்கு இந்த வருடம் மிக மிக நானும் ரெட் அலர்ட்டாகவே சொல்கிறோம், ஜோட ரீதியாக இருக்கும். இதை பொறுத்திருந்து கவனிப்போம். இது அடுத்த வருடம் 2025 உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் இதை கணக்கு நம்ம பேசலாம், பார்க்கலாம். அதுக்கப்புறம் நில அதிர்வு அபாயங்கள் அப்படிங்கிறது தாராபுரம், திண்டுக்கல், கோவை, நீலகிரி இந்த இடங்களில் ஒரு நில அதிர்வை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சென்னைக்கும் இருக்குது, குறிப்பாக வட சென்னை பகுதிகளுக்கும் இருக்குது. இதை பொறுத்திருந்து கவனிப்போம். இதையும் நான் முன்கூட்டி சொல்லிக்கிறேன். அடுத்தது குறிப்பாக இந்த மழை அப்படிங்கிறது அதிகப்படியாக எங்கே வரும் அப்படின்னா, என்னோட கணக்கில் கேரளாவுக்குள்ள மிகப்பெரிய வெள்ளம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வெள்ளக்காடாக திரும்பவும் அந்த தேசம் மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அதிகப்படியான மழை, அதிகப்படியான கனமழை அந்த பக்கம் பெறுகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதுபோக பாம்பாய், தானே இந்த பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள். ஒரிசாவினுடைய சில பகுதிகளும் அதிகமான வெள்ளக்காடால் சூழ்றது. விசாகப்பட்டினம் பகுதிகளுக்கும் சொல்லிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பகுதிகளெல்லாம் நம்ம ஊரில் அதிகமான வெள்ளத்தை பாதிக்கக்கூடிய செய்திகள் இருக்குது. அந்த அளவுக்கு ஈக்குவலாக நம்ம சென்னை எடுத்துக்க வேண்டாம். ஆனால் சென்னைக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குறிப்பாக ஒரு விஷயத்தை உணர்த்துது, மக்கள் சேமிப்பை அறவே மறந்துடுவாங்க.
அது குறிப்பாக வந்து கடன் ரீதியான சிக்கல்களை அதிகமாக, அதாவது ஒவ்வொரு சாமானியனும் வீடு வாகன சொத்துக்காக கடன் அப்படிங்கிறத அதிகப்படுத்தி கடன் சுமையாக மாற்றிக்குவா. அப்படி அதே மாதிரி தொழிலை ஓட்டணுங்கிற காரணத்துக்காகவும் வங்கிக்காகவும், நல்லா கேட்டுக்கணும், வங்கிக்காகவுமே பல பேர் தங்களுடைய வாழ்க்கையில் வங்கியை வச்சு ஓட்டணுங்கிறதுக்காகவே கடனை ஓடி மேலே வாங்கி வச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அப்போ கடன் அப்படிங்கிறது இனி அதிகமான தவிர்க்க முடியாத சூழல்களாக உருவாகி போகும் அப்படிங்கிறத காட்டுது. இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ளே குரு வரும்போது குரோதி வருடத்தையும் இதில் இணைச்சு பார்க்கணும் எப்பவுமே. அப்போ குரோதி வருடத்தை இணைக்கிறப்போ உங்களுக்கு ஆதாய பலங்கள் குறைவாகவும் விரய பலம் அதிகமாகவும் போகிறதுனால அப்போது அதிகமான விரயங்களை உருவாக்குது மக்களிடத்தில். குரு இங்கே ஒரு செலவாளியாகத்தான் இங்கே வர்றார். அதாவது பகட்டாக வந்து மக்கள் வாழணுங்கிற எண்ணத்தை இனி அதிகப்படுத்திட்டு அதனால் ஒவ்வொருத்தருக்கும் தனி மனித சேமிப்பு எல்லாத்திலிருந்தும் அவர் வந்து முக்தியாக கொடுத்துருவார். ஏன்னா இந்த சேமிப்புங்கிற விஷயம் இல்லை, எல்லாம் கடன் வாங்கியாவது செலவு பண்ணலாம், கடன் வாங்கியாவது ஊருக்கு போகலாம், கடன் வாங்கியாவது 4 இடத்துக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம், இன்னும் 4 இடத்துக்கு சுற்றுலா போகலாங்கிற முடிவுக்கு மக்களே வந்துடுவாங்க. இதெல்லாம் அறிகுறி என்ன அப்படின்னா கலியின் அறிகுறி, மக்கள் வாழ்வதற்கு விருப்பம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான அறிகுறிகளாக இதை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாயம்.